ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புரட்டாசி மாதம் மொதல் சனிக்கிழமை. சரி, கோயிலுக்கு போகலாமேன்னு கோயிலுக்கு போனோங்க. கோயிலுக்கு போனோடனே அங்கே கோயிலில் சாமியையும் பார்த்துட்டு அங்கே அன்னதானமும் கொடுத்தாங்க. அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு கோயிலை சுற்றி இருக்கிற பகுதி எல்லாமே சூப்பரான இடங்க. ஆனால் மலையில் மட்டும் ஏறி போகணும். இந்த கோயிலுக்கு ரெண்டு பாதை இருக்குது. இன்னொன்று படிக்கட்டு வழியாக வர்றது, அது வந்து அதில் வந்து நடந்து மட்டும்தான் வர முடியும். இன்னொரு பாதையில் வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாருமே எல்லா வண்டியுமே போகலாம். போன வருஷம் வரைக்கும் இந்த பாதை நல்லா தாங்க இருந்துச்சு. இந்த இயர் ஃபுல்லாகவே போனால் பாதை ஃபுல்லாகவுமே வெறும் கல்லும் மண்ணுமா தாங்க இருந்துச்சுங்க. இந்த மண் கல்லெல்லாம் பாருங்கள், ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. வண்டியே போக முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க. நான்லாம் கீழே இறங்கி தான் போனோம். அப்புறம் அவங்க வண்டியில் போனாங்க, நாங்கள் கீழே இறங்கி நடந்து போனோங்க. பாதையில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கல். இந்த வேலையை புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கோயில் வந்து ஃபேமஸாக இருக்கும், எல்லோரும் வருவாங்கன்னு தெரியும். இந்த வேலையை முன்னாடியே செஞ்சுருக்கலாம்லங்க. பத்தாவதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே டூ வீலருக்கெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்னு வாங்குறாங்க. கேட்டால் கோயில் அறங்காவல் நிலையத்துக்கு தான் இந்த காசு போகுதுன்றாங்க. என்னங்க கவர்மெண்ட் செய்யுது? எல்லா டயத்துலையுமே காசு காசுன்னு வசூல் பண்ணுறீங்க. எந்த வேலையை எப்போ செய்யணும்னு தெரியாதா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.